ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர் பணி நியமனம் தொடர்பான ஒரு மிக முக்கியமான செய்தி. செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் இருக்கிறவங்க, அதாவது நூற்றி ஐம்பதுக்கு எழுபத்தைந்து ப்ளஸ் மார்க்கு எஸ்ஜிடியில் எடுத்தவங்களுக்கு பணி வாய்ப்பில் ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறீங்க. வேலை கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ்ஜிடியினுடைய ஃபைனல் ஆன்சர் கீ மற்றும் ரிசல்ட்டு வெளியானதை தொடர்ந்து கட் ஆஃப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மதிப்பெண் இருந்தால் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அனலைஸ்லாம் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூறு டு நூற்றி இருபத்தி ஆறு மதிப்பெண்களுக்குள்ளே ஆயிரத்தி நூற்றி பதிமூணு பேர் வந்து பார்த்தோன்னா இருந்தாங்க. அதே மாதிரி எண்பத்தைந்திலிருந்து தொண்ணூத்தொம்பது மதிப்பெண்களுக்குள்ளாக நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தி நாலு மதிப்பெண்களுக்குள்ளாக ஏழாயிரத்தி அறுபத்தாறு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சொன்னேன் இல்லைங்களா, இந்த செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு அதாவது எழுபத்தஞ்சிலிருந்து எண்பத்தி நாலு மதிப்பெண்களுக்குள்ளாகவே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுபத்தி ஆறு நபர்கள் இருக்கிறார்கள். ஸோ இவர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் தற்போது மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ பணி வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதிப்பெண் அடிப்படையில் மட்டும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிஎஸ்டிஎம் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு கிரேஸ் மதிப்பெண்கள்லாம் கட்டாயமாக இருக்கும். ஸோ அதனால் இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேசிஸில் வேரி ஆவாங்க. சில பேர் ஃபிசிக்கலி டிசபிள்டு பர்சனாக இருப்பாங்க, பிடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக. ஸோ அவங்களுக்குலாம் எண்பது எடுத்தால் கூட எண்பத்தி நாலு எண்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் கூட பணி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த சலுகைகள்லாம் இல்லாத நபர்கள், ஓகேங்களா, பிஎஸ்டிஎம் என்கிட்ட கிடையாது அப்படின்னாலோ, அல்லது ஃபிசிக்கல்லி டிசபிள்டு பர்சனாக இல்லை அப்படின்னாலோ, அல்லது இடஒதுக்கீடில் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி பேசிஸ்லேயும் மாறும் இல்லையா, அதன் அடிப்படையில் அப் இந்த மாதிரி சலுகைகள்லாம் இல்லாத நபர்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மதிப்பெண் எடுத்திருக்கவங்களுக்கு பணி வாய்ப்பில் வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அதே நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு இது இருக்குது அப்படின்னும் போது பிஎஸ்டிஎம்மோ இல்லை நீங்கள் ஃபிசிக்கல்லி டிசபிள்டு பர்சனோ இல்லை உங்கள் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய வேக்கண்ட் அதிகமாக இருந்தாலோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், seventy five to eighty four மதிப்பெண்கள் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். மற்றபடி நார்மலாக எந்த ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியும் இல்லாத இருக்கிறவங்களுக்கு இந்த seventy five to eighty five மதிப்பெண் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. இந்த இதுதான் நிறைய கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், seventy five to eighty five எடுத்தால் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குதானா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.